நமஸ்காரம். ஸோ மேஷ ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய அபிராமி அந்தாதி, இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்காக சொல்ல வேண்டிய அபிராமி அந்தாதி என்னன்னா, கண்ணியது உன் புகழ், கற்பது உன்னாமம், கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பதாம்புயத்தில், பகலிரவா நண்ணியது உன்னை நயந்தோர் அவையத்து, நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, உன்னோட அடியார்கள் கிட்ட, அடியார்கள் கூட்டத்துக்கு நடுவில் நான் இருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு அடியார்களோட சம்பந்தம் ஏற்பட்டதுக்கு நான் எவ்- எவ்- எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கேனோ, என்ன தான் புண்ணியம் பண்ணேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இது எல்லாமே உன்னோட கருணை. அந்த கருணை மழை நம்மளை எப்பவுமே என்ன பண்ணும், சூப்பராக காத்து ஏழரை சனியோ ஏ ஏழரை இல்லாத சனியோ எல்லாத்துக்கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றி பிரமாதமாக மேஷராசியை தூக்கின்னு போய் மேலே உட்கார வைக்கும். நல்ல பக்தி வளரக்கூடிய சமயம். ஓம் சக்தி.